ஜூலை மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, எங்கள் தாயும் தந்தையும் ஆனவரே, எங்களுக்கு எல்லாமும் ஆனவரே, ஒரு ஒரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தவரே, எங்களை பராமரித்தவரே, எங்களை தூக்கி சுமந்தவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் அப்பா எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் போக்கி பாதுகாப்போடு இந்த நாள் முழுவதும் எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, அக்கினி கோட்டைக்குள்ள, வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டவரே, நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. மீண்டும் ஒரு இசையுமாய் கூட இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடுமை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் கன்னி மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காக அப்பா உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எல்லா விதமான சாத்தான் விரித்த வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விடுதலையாக்கி தப்புவித்து எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களை தூக்கி சுமந்த உம்முடைய நன்மைத்தனங்களுக்காக, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, உம்முடைய கல்வாரி பரலோக அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்பா பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எத்தனையோ எத்தனை ஆண்டவரே, அப்பா அவற்றை கணக்கில் கொள்ளப்பட முடியாதவை ஐயா. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும் அவை எண்ணப்பட முடியாதவையா இருக்கிறபடியினால் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய், நாங்கள் சிந்திப்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாய், நாங்கள் கற்பனை பார்த்து பார்க்க முடியாத அளவிற்கு எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய அன்புக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், நாங்கள் உம்மோடு நடந்தாலும் நடக்காவிட்டாலும், அப்பா நாங்கள் உம் பின்னே வந்தாலும் வராவிட்டாலும், எங்கள் நினைப்பாகவே எங்கள் பின்னாலேயே வருகிற ஒரே உண்மையுள்ள தெய்வம், எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர எண்ணுகிற தெய்வம், அப்பா எங்களை தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே தெரிந்தெடுத்த தெய்வம், எங்களை பிரித்தெடுத்து எங்களை அபிஷேகித்து வல்லமையாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தெய்வம், ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற தெய்வம், அப்பா கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்குகிற தெய்வம், கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா ஒரு சிறு ஒரு கழுகு தன் குஞ்சுகளை சுமப்பது போல் எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வம், அப்பா இரவில் இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இருந்து இஸ்ராயல் மக்களை வழிநடத்தினது போல ஒரு ஒரு நாளும் உம்முடைய சமூகத்தை உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எங்களுக்காக பாதை இல்லாத இடங்களில் வழிகள் வழிகளை உண்டாக்கி கரடு முரடான பாதைகளை செம்மையாக்கி கோணலானவைகளை நேராக்கி செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை உடைத்து எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமே, செய்து முடிக்கிற தெய்வமே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்ப ஒரு குடும்பமாய் ஒரு முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழுத்தியோடு நீ செய்த எல்லா நன்மைகளையும் நினைவு கூர்ந்து அறிக்கையிட்டு எல்லா தூதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறை சாட்சிகளோடும் அப்பா தாய் கன்னிமரியாளோடும் இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை எங்களுக்கு நீர் சொல்லி தருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா அதோ உம்முடைய சீடர்கள் சார்பாக இருந்து பரிசேயர்கள் செய்த அநீதிக்கு எதிராக நீர் குரல் கொடுக்கின்றீர். நற்செய்தியில ஓய்வு நாள் அன்று உம்முடைய சீடர்கள் கதிர்களை கொய்து உண்டதை பெரிய குற்றம் என்று பரிசேயர்கள் பேசிய பொழுது அப்பா உம்முடைய சீடர்களுக்கு சார்பாக இருந்து நீர் அவர்களுக்கு குரல் கொடுக்கின்றீர். கைகளால் கதிர்களை கொய்வது ஒன்றும் தவறில்லை, கதிர் அரிவாளை அடுத்தவரின் கதிர்களில் வைப்பதுதான் குற்றம் என்று சொல்லி இஸ் இணை சட்டம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து மோசேயின் சட்டம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இருந்தும் தன்னுடைய சீ உம்முடைய சீடர்கள் பசியில் கதிர்களை கொய்து உண்டதை ஓய்வு நாளில் செய்யக்கூடாது செய்துவிட்டதாக அவர்கள் மீது பரிசேயர்கள் குற்றம் சாட்டியதால் தான் ஏதோ நீர் சீடர்கள் சார்பாக நின்று பேச வேண்டிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். பரிசேயர்கள் சீடர் மீது குற்றம் சாட்டிய பொழுது ஐயா நீர் அவர்களுக்கு நான்கு விதமான பதில்களை அளிக்கின்றீர். தாவீதும் அவருடைய தோழர்களும் குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண உப்பங்களை உண்டது. இரண்டு ஓய்வு நாளிலும் குருக்கள் திருக்கோயிலில் பணியாற்றுவது. மூன்று தோனீர் தன்னை கோயிலை விட பெரியவர் என்று கூறுவது, பலியை விட இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கூறுவது. ஆம் ஆண்டவரே, அப்பா உம்முடைய சீடர்கள் மீது குற்றம் சுமத்திய பரிசேயர்கள் பசியில்தான் அவர்கள் கதிர்களை கொய்து உண்டிருக்கின்றார்கள் என்று பெருந்தன்மையோடு நடந்திருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு நடந்து கொள்ளாததால் நம்முடைய சீடர்கள் சார்பாக இருந்து பரிசேயர்களை சாடுகின்றீர். அப்பா இன்று உமை போல நாங்களும் எளியவர்கள் சார்பாக இருந்து அவர்களை அடக்குகின்றவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர். நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல அப்பா லூக்கா ஆறு முப்பத்தி ஆறு நாங்கள் வாசிக்கிறது போல உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்களை சுற்றி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, அப்பா ஏழை எளியவர்களுக்கு, சமுதாயத்தால் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு அப்பா இதோ அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய அவர்களுடைய உரிமைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க, அவர்கள் சார்பாக இருந்து உமை போல செயலாற்ற இரக்கத்தோடு அன்போடு அப்பா உலகத்திற்கு உப்பாக ஒளியாக நீர் எங்களை இருக்க அழைப்பு விடுத்திருக்கிறீரே. அப்படியாக எங்களுடைய நற்செயல்களின் மூலமாக, எங்களுடைய இரக்கம் மிகுந்த செயல்களின் மூலமாக எங்களிடத்தில் வாழ்கிற, எங்கள் அருகாமையில் வாழ்கிற, சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டிருக்கிற, குடும்பத்தாரால் வெறுக்கப்பட்டிருக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற, பாவி என்று பட்டம் கட்டப்பட்டிருக்கிற, ஒன்றுக்கும் உதவாதவர்கள், இயலாமையில் இருக்கிறவர்கள் என்று சமுதாயத்தினாலும் உடன் பிறந்தவர்களாலும் குடும்பத்தினாலும் அப்பா தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு ஒரு சகோதரர்களுக்கும் அப்பா நாங்கள் இரக்கத்தின் சாட்சியாக அன்பின் சாட்சியாக வாழ்ந்து எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் விரையும் என்று உம்முடைய என்ற அந்த வார்த்தைக்கேற்ப அப்பா நாங்கள் எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ, உம்முடைய இறையாட்சிக்கு எதிராக எங்கெல்லாம் தவறுகளும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடக்கிறதோ அங்கெல்லாம் திரு ஸ்நானக அருளப்பரை போல நாங்களும் குரல் கொடுத்து உண்மையாய் உம்முடைய வழியில் வாழ்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள, எங்களை சுற்றி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் மாற எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஆசைகளோடு, வாஞ்சைகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, இருதயத்தில் ஆழ் மனதில் இருக்கிற எல்லா போராட்டங்களோடு, அப்பா சொல்ல முடியாத பாரங்கள், சொல்ல முடியாத கவலைகள், சொல்ல முடியாத எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, விட்டு கொடுக்க முடியாத பாவ உணர்வுகள், உலகத்திற்குரிய அடிமைத்தனங்கள், அப்பா பிள்ளைகளை இருதயத்தை காயப்படுத்துகிற, இருதயங்களை குற்றப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, உலகத்தை சார்ந்த ஊனியல்பை சார்ந்த எல்லா போராட்டத்தின் ஆவிகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய நெருப்புனாலும் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினுடைய அபிஷேகம் அப்பா இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உண்டாவதாக. குடும்பங்களை அப்பா அழித்து கொண்டிருக்கிற, ஓ குடும்பங்களின் சமாதானத்தை குலைத்து கொண்டிருக்கிற, கணவன் மனைவிக்குடைய உறவுகளில் விரிசல்களை கொண்டு வருகிற பிளவுகளையும் பிரிவினையின் ஆவிகளையும் கொண்டு வந்து குடும்பங்கள் இணைந்து வாழ முடியாதபடிக்கு, செபிக்க முடியாதபடிக்கு, உம்முடைய வார்த்தையில கட்டி எழுப்பப்பட முடியாதபடிக்கு அப்பா உலகத்திற்குரிய கொள்கையினால அலைகழிக்கப்பட்டு, விசுவாசமின்மைய விசுவாசமற்ற வாழ்க்கையினால அலைகழிக்கப்பட்டு அப்பா அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு குடும்பங்களும், அலைகழிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு குடும்பங்களும் உம்முடைய சமாதானத்தை, பரலோக நிம்மதியை, பரலோக அமைதியை, பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. தடைகள், குடும்ப ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. தனி மனித வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுகள் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் வல்லமையினால, ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா உம்முடைய பரிசுத்த வல்லமை, பரலோக வல்லமை, தெய்வீக வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புவதாக. தனி மனித வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பா வளர்ச்சியை காண முடியாதபடிக்கு அப்பா கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுகள், அப்பா நம்பிக்கை குறைபாடுகள், உலகத்திற்குரிய சிற்றின்ப ஆசைகள், அப்பா உடல்ல, உள்ளத்துல, ஆவியில, ஆன்மாவில அப்பா நாங்கள் விடுதலையை அனுபவிக்க முடியாதபடி, அபிஷேகத்துல நிலைத்து நிற்க முடியாதபடி, தூய ஆவியானுடைய வல்லமையை உணர முடியாதபடி, தூய ஆவியானுடைய குரலுக்கு செவி கொடுக்க முடியாதபடி, எங்களுடைய வாழ்க்கையின் ஆவிக்குரிய வளர்ச்சியை காண முடியாதபடி தடை பண்ணியிருக்கிற எல்லா உலகத்திற்குரியவைகளையும், சத்ருவானவன் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நிர்மூலமாக்குவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆளுகை செய்வதாக, முத்திரையிடுவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட இடமெல்லாம் விடுதலை உண்டானது. அப்பேற்பட்ட ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் நிலைக்கதவுகளிலும் வீடுகளின் நிலைக்கதவுகளிலும் பூசப்படுவதாக, விடுதலை உண்டாவதாக, தனி மனித வாழ்க்கையில் உயர்வு உண்டாவதாக.
மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், உலகத்திற்குரிய ஆசைகளோடு ஆசா பாசங்களோடு அப்பா போராடி போராடி பலனற்று இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு தேவைகளை எப்படி சந்திப்பது, பொருளாதார பிரச்சனைகளை எப்படி க சந்திப்பது என்று போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள் விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை அனுபவிப்பார்களாக. இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.